ஹிந்தி திணிப்புன்னு சொல்ற இதே தமிழ்நாட்டு அரசு ஏன் வந்து உருதுவை வந்து திணிக்க பாக்குறீங்க, அது ஒரு திணிப்பு இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்காரு.
திமுகவுடைய கதை உருதை இன்னைக்கு வளர்ப்பாங்க, ஆனா ஹிந்தி எதிர்ப்பாங்க. குலக்கல்வி, ஐயோ தேசிய கல்விக் கொள்கை சரியில்லை, அதை நாங்கள் திரும்ப பெற்றே தீர்வோம், மாநில அரசுக்கு நீங்க உரிமை கொடுங்கன்னு சொல்லி கையை கையை தூக்கி பேசக்கூடிய நீங்கள் எங்கள்த காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கீங்க மகராசா. ஏப்பா எங்களுதுல எப்படி இருக்கு, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கியப்பா. நாங்க 4ஆம் பக்கத்துல போடுறது 2ஆம் பக்கத்துல போட்டிருக்கியப்பா, நாங்க 3ஆம் பக்கத்துல போடுறது நீ 6ஆம் பக்கத்துல போட்டிருக்கியப்பா. கடலோரத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து அந்த கடலோர கல்வி சொல்லி தருவாங்க, அப்ப அது குலக்கல்வி இல்லையா? தேசிய கல்விக் கொள்கை இப்படி ஏத்தீங்களேப்பா, குலக்கல்வி நீங்க அப்படின்னு சொல்லி சுத்தி கொண்டு வந்த கூட்டத்திற்கு நேத்து பிரஸ் மீட்ல பாருங்க, சாட்டை அடி. திமுக ஆட்சி ஒட்டுமொத்தத்தில் ஃபெயிலியர் தான். அவங்களை பொறுத்தவரை நெகட்டிவ் பப்ளிசிட்டியாவது வரட்டும், எதையாவது ஒரு பண்ணுங்கடான்னு சொல்லி பண்ணுவாங்க. திமுக ஆட்சியை பொறுத்தவரை ஜே ஜேன்னு கோஷம் போடுறதுக்கும் பார்லிமெண்ட்ல ஜே போடுறது, அசம்பிளில வந்து கும்பிடு போடுறது, இது ரெண்டுத்தையும் தாண்டி திமுக காரங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. மகளிருக்கு உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. அது என்னைக்கு கலைஞர் பேர் வச்சாங்களோ, கலைஞர் மகளிர் உரிமை தொகை முடிஞ்சு. 1.5 கோடி மகளிருக்கு உரிமை இல்லாம போச்சு. கேட்டா பெண் உரிமை, சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாம் பேசுவாங்க, ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் பிம்பிலிக்கு பிலாப்பி. திமுக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறது நீங்களே பாக்குறீங்களா இல்லையா? முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? கூண்டை போட்டு உட்கார வச்சு டிவி காமிச்சு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இதெல்லாம் என்ன மேடம்? இது வந்து எதை நோக்கி போகுது நாடு? திமுக லட்சணம் இவ்வளவுதான். இன்டர்னல் பாலிடிக்ஸ்லேயும் அவங்க அந்த லட்சணம் தான், வெளியில வந்து மக்களை சார்ந்து வரும்போது இதே லட்சணம் தான். நீ இவ்வளவுதான், ஒரு மண்டபத்தை போடு, சோத்தை போடு, உட்காரு, ஓட்டை போட்டு போ. என் மக்களோட நிலைமை இப்படி அப்படி இருக்குங்க. வயிறு எரிதான் எரியல. கேம்பெயினுக்கு போகக்கூடிய எங்களுக்கு கேம்பெயினுக்கு போனால் ஆள் இல்லை. காரணம் எல்லாரும் ஓட்டுருக்காங்க இங்க. இப்போ நாங்கள் கேம்பெயின் போறோம் மேடம், எல்லாத்தையும் கொண்டு போய் கூண்டில் உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன புதுசு புதுசாக ஸ்டண்ட் ஃபாலோ பண்ணுவீங்க நீங்க? கட்டிங் பார்ட்டிங்க இவங்களா, கட்டிங் பார்ட்டி, அதுக்கு ஒரு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு கட்டிங் போடுறாங்க. இவங்களை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் வந்துருக்குதுன்னு நினைக்கிறீங்க. புரட்சி இளைஞர் அண்ணாமலை செட்டிங் போடுறாரு. கட்டிங் போட்டவங்க செட்டிங் போட்டு இவங்களை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களோட வேலை. 2026 மாநில தலைவர் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தலைமையில் ஆட்சி அமைப்பது உறுதி.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு hariharan raja அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
bjp மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயத்த கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. உருது பள்ளிகள்லாம் வந்து தமிழகத்துல அதிகரிக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல வந்து ஹிந்தி திணிப்புன்னு சொல்ற இதே தமிழ்நாட்டு அரசு ஏன் வந்து உருதுவை வந்து திணிக்க பாக்குறீங்க, அது ஒரு திணிப்பு இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மாநில தலைவர் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தெளிவாக சொல்லியிருக்காரு, தேசிய கல்விக் கொள்கை இப்படி ஏத்தீங்களேப்பா, குலக்கல்வி நீங்க அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய சாராம்சங்களையே பார்க்காம மத்திய அரசு கொண்டு வந்ததுன்றதுக்காக பொத்தாம் பொதுவா நாங்க எதிர்ப்பு, என்னன்னே தெரியாது, நாங்க எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி சுத்தி கொண்டு வந்த கூட்டத்திற்கு நேத்து பிரஸ் மீட்ல பாருங்க, சாட்டை அடி. அண்ணன் போன் எடுக்கிறாரு, டேட்டாவோட பேசுறாரு. ஏப்பா எங்களுதுல எப்படி இருக்கு, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கியப்பா. நாங்க 4ஆம் பக்கத்துல போடுறது 2ஆம் பக்கத்துல போட்டிருக்கியப்பா, நாங்க 3ஆம் பக்கத்துல போடுறது நீ 6ஆம் பக்கத்துல போட்டிருக்கியப்பா.
கடலோரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து அந்த கடலோர கல்வி சொல்லி தருவாங்க. அப்போ அது குலக்கல்வி இல்லையா? அது நல்லதுன்னு நாங்கள் பாஜக வரவேற்கிறோம். ஆனால் பாஜக எதையாவது ஒரு ஃபேக்ட்ஸை சொல்லிட்டா குலக்கல்வி, ஐயோ தேசிய கல்விக் கொள்கை சரியில்லை, அதை நாங்கள் திரும்ப பெற்றே தீருவோம், மாநில அரசுக்கு நீங்கள் உரிமை கொடுங்கன்னு சொல்லி கையை கையை தூக்கி பேசக்கூடிய நீங்கள் எங்கள்கிட்ட காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கீங்க மகராசா அப்படின்றத மாநிலத்தில் நாங்கள் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் கோடிட்டு காமிச்சிருக்காரு. இன்னொன்று ஹிந்தி எதிர்ப்பு. ஆக திராவிடத்தை பொறுத்தவரை இரு மொழிதான், இருமொழி கொள்கையில தான் அன்று முதல் இருக்கும். அண்ணா காலத்துல இருந்து இன்னைக்கு நம்ம தளபதி காலம் வரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போடுறாங்க.
போடா வாடா ஏதோ பேசுவாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் ஒருமையில பேசுவது, அசிங்கமா பேசுறது இதுதான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அரசியல் செய்வதுக்கு ஏதாவது செய்யணுங்க. அவங்கள பொறுத்தவரை நெகட்டிவ் பப்ளிசிட்டியாவது வரட்டும், எதையாவது ஒரு பண்ணுங்கடான்னு சொல்லி பண்ணுவாங்க. சரிங்களா? கண்ணை மூடி யோசிங்க, திமுக அப்படின்னு அப்படி கண்ணை மூடுங்க, ஃபுல்லாக அப்படியே நெகட்டிவாக ஓடும். கஞ்சா பழக்கம், அந்த ஜாபர் சாதிக் மேட்டர், கள்ளக்குறிச்சி கொள்ளை, விவசாயிகள் சாவு, மகளிருக்கு உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. அது என்னைக்கு கலைஞர் பேர் வச்சாங்களோ, கலைஞர் மகளிர் உரிமை தொகை முடிஞ்சுச்சு. 1.5 கோடி மகளிருக்கு உரிமை இல்லாமல் போச்சு. அவர் பேரை வச்சது உரிமை இல்லாமல் போச்சு. தெரியுதா இல்லையா உங்களுக்கு? அதனால அப்படிப்பட்ட ராசியான பெயர், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ராசியான நபர்கள் நம்மளை ஆண்டிருக்காங்க. கேட்டால் பெண் உரிமை, சமத்துவம், சகோதரத்துவம்லாம் பேசுவாங்க. ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பிம்பிலிக்கு பிலாப்பி. ஒரு படத்தை வரும் பாருங்க, 2000 4000 8000 பிம்பிலிக்கு பிலாப்பின்வாங்க. அந்த கதை தான் திமுகவுடைய கதை. உருதை இன்னைக்கு வளர்ப்பாங்க, ஆனால் ஹிந்தி எதிர்ப்பாங்க. இவங்களை பொறுத்தவரை இவங்க இருக்காங்க, ஒரு குழந்தைய அடிப்பாங்க, சித்திரவதை பண்ணுவாங்க, அதை போட்டு மிதிப்பாங்க. அது வந்து ஒழுங்குபடுத்த தான் நினைப்பாங்க இவங்க. ஆனால் நாங்கள் ஒரு குழந்தையை கூப்பிட்டு அதட்டி தான் போதும். பாஜக என்ன பண்ணியது தெரியுமா? அந்த குழந்தையை கூப்பிட்டு அதட்டி கிள்ளி கழுத்தில கத்தி வைத்தாருன்னாலும் சொல்லுவான். அந்த அளவு புரியுது உங்களுக்கு? எக்ஸாம்பிள் புரியுதுங்களா? இதுதான் இவங்களோட லட்சணம். திமுக ஆட்சியை பொறுத்தவரை ஜே ஜேன்னு கோஷம் போடுறதுக்கும், இங்கே பார்லிமெண்ட்ல ஜே போடுறது, அசம்பிளியில் வந்து கும்பிடு போடுறது, இது ரெண்டுத்தை தாண்டி திமுக காரங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்க கிட்ட ஃபேக்ட்ஸா, டேட்டாவா, எவிடென்ட்ரியா அதை பேசி பாருங்க. பெப்பேன்னு அந்த விவேக்கும் இன்னொருத்தர் இன்டர்வியூ பண்ணுவாங்க பார்த்தீங்களா? என்ன சொல்றதுப்பா, கேமரா ஓடுதாப்பா, அந்த கதையாக திமுக காரங்க நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சினிமா படத்தை வச்சு திமுகவை நம்ம ஒரே படத்தில் வச்சு வரையறை பண்ணிடலாம். மோசமான படம் எதுவோ அதை வைத்து திமுகவை கம்பேர் பண்ணிடலாம். அந்த லட்சணத்தை தான் ஆட்சி பண்ணுறாங்க. இதுவரை எந்த ஆட்சியும் இல்லை, வெறும் அலங்கோல காட்சி. கட்டிங் பார்ட்டிங்க இவங்களா, கட்டிங் பார்ட்டி, அதுக்கு ஒரு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு கட்டிங் போடுறாங்க. இவங்களை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் வந்துருக்குதுன்னு நினைக்கிறீங்க, புரட்சி இளைஞர் அண்ணாமலை செட்டிங் போடுறாரு. இப்போ கட்டிங் போட்டவனை செட்டிங் போட்டு இவங்களை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களோட வேலை. அதற்காக தான் கங்கம் கட்டி திரியிறோம். பாஜக எதை கொண்டு வரட்டுமே, அது தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், எதுனாலும் சரி எதிர்ப்பாங்க. அப்புறம் அதோடைய சாராம்சம் நல்லா இருக்கும். நாளைக்கு இவங்க அதை கொண்டு வரும்போது நைஸாக இல்லை எல்லாத்தையும் கொண்டு கொண்டு இன்சர்ட் பண்ணுறது. அதே மாதிரி தேர்தல் அறிக்கை கூட அப்படிதான். நாங்கள் ஒன்று ரெடி பண்ணுவோம், அதில் 10 எதிர்ப்பு சொல்லிடுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணுவான்.
இதுதான் இவருடைய வேலையை தவிர யாருமே இன்டெலெக்சுவலாக சொல்கிறதுக்குலாம் ஆள் இல்லை மேடம். என்ன போடுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
Okay sir.
இப்போது நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
நான் 10 விஷயம் மக்கள்கிட்ட சொல்லலாம். நான் இதை செய்வேன் மக்களே, நான் இதை வந்தால் இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன்.
ம்
நான் ஒரு தேர்தல் வரையறை கொடுக்கலாம். திமுகவில் ஒரு ஒருத்தர் தேர்தல் அறிக்கையில் என்ன கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? எதுவுமே செய்யலை. கொடுக்கும்போது ஒன்றுமே செய்யலை. என்ன பண்ண முடியும்? 1000 பஸ்ஸுன்னுவான், திருப்பி 2000 பஸ்ஸுன்னுவான், கடைசியில் 3000 பஸ் வந்திருக்குது.
ம்
இது போல் எல்லா இடத்துலையும் இதை ஃபெயிலியர் தான். திமுக ஆட்சி ஒட்டுமொத்தத்தில் ஃபெயிலியர் தான். இவங்க ஏதாவது ஒன்று கான்ட்ரவர்சியாக பேசிக்கிட்டு ஆர்எஸ் பாரதி என்ன வாயை திறந்தாருன்னு எப்படி இருக்கும் தெரியும் உங்களுக்கு. திண்டுக்கல் லியோனி வாயை திறந்தா எப்படி இருக்கும் தெரியும் உங்களுக்கு. இவங்களை பொறுத்தவரை ஆபாசமாக பேசிக்கொண்டு மக்களை நாயின்றது பேயின்றது, புரியுதுங்களா? ஆனால் எலெக்ஷன் வந்துன்னா நாங்கள் தான் தெய்வம். விக்கிரவாண்டியில் பார்த்தீங்களா, இப்போ எங்களை வந்து குளிப்பாட்டாத குறை தான். சாப்பாடு வேணுமா, அங்கே மீன் குழம்பு வேணுமா, ஊற்று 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 ஊற்று. ஒரு ஷெட்டை போட்டு அங்கே உள்ளார உட்கார வைக்கிறது. ஏன் இவ்வளோ பயம் உங்களுக்கு? ஏன் இவ்வளோ பயம்? பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போ கொட்டா போட்டு டிவி போட்டு ஏன்
ஏன் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணல தேர்தல் ஆணையத்துல?
தேர்தல்? ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேர்தல் ஆணையத்துக்கு எல்லாம் தெரியுது. பாஜக கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு சொல்லுமா உங்ககிட்ட? பாமக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த பாலு அண்ணன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி என்னங்க கூண்டு கூண்டு அடைச்சி டிவியை போட்டு உட்கார வச்சிருக்காங்க, என்னங்க இது கதைன்னு கேட்டிருக்காங்க.
சரி.
ஆளுங்கட்சிங்க, ஆளுங்கட்சி, நாங்கள் சும்மா தான் வந்தோன்றாங்க மக்களே. 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு மக்கள் அவ்வளோ கேவலமாக நடத்துகிறாங்க ஒரு சாப்பாட்டை போட்டு. இந்த பழக்கம் 5 ஆண்டு தொடர்ந்த சந்தோஷம். இப்போ திமுக ஆட்சி வந்துச்சுல, இதே விக்கிரவாண்டியில் ஜெயிச்ச பிறகு ஒரு எக்ஸாம்பிள் ஹைப்போதெட்டிக்கலாக சொல்கிறேன். சப்போஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, இதே மாதிரி சாப்பாடு போடுவாங்களா?
ஓகே.
இதே மாதிரி கூண்டில் உட்காந்து டிவி பார்க்க வைப்பாங்களா? அப்போ விரட்டி விடுவான், ஓ போயா என்னத்துக்கு வேற போயா அப்படின்னு. இந்த பழக்கம் இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் தான். அட்லீஸ்ட் எலெக்ஷன் ஜெயிச்ச பிறகு இதே மாதிரி மந்திரிகள் தெரு தெருவா போவாங்களா? எல்லா தெருலையும் போய் பேசுவாங்களா? முன்ன ஒன்று பின் அன்று இன்று மாதிரி இருக்குது மேடம் இது.
ம்
இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். மாற்றமான நிச்சயம் வரணும்னு நினைக்கிறோம். மக்கள் மாற்றி வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறோம். அதனுடைய ஒரு இம்பாக்ட் உங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் தெரியும். நானும் உங்களை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ பாமகல இருந்து தேர்தல் ஆணையத்தை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரிதான் நாடாளுமன்றத்திலையும் bjp க்கு எதிராக தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது bjp எடுக்கல, bjp க்கு அகேன்ஸ்ட் அவங்க எதுவுமே கம்ப்ளைண்ட் எடுக்கல. அப்படி இருக்கும் போது
எங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? பிஸ்கெட் திருடிட்டாங்க, நான் சாப்பிட்டேன், இருந்தேன், என் சாப்பாடு சாப்பிட்டாங்க.
இல்ல சார், ஒரு சில அபிஷியல் கம்ப்ளைண்ட் காங்கிரஸ்ல இருந்து கொடுத்துருப்பாங்க. அது என்ன, அந்த பிரச்சாரத்துல ஒரு மாதிரி பிரச்சாரத்துல இந்த மாதிரி அவர் பேசிட்டாரு, இந்த மாதிரி பேச சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஏங்க
அதே மாதிரிதான் இப்ப நீங்க இந்த டைம்ல வந்துட்டு உங்களோட கூட்டணி கட்சியில இருக்கிற பாமக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு தமிழ்நாடு அகேன்ஸ்டுக்கு அது எதிரா. அப்படி இருக்கும்போது அவங்களும் அதை எடுக்கல. ரெண்டுமும் ஒரே மாதிரி தானே இருக்கு பார்க்கும்போது.
bjp மேலே காங்கிரஸ் வச்ச கம்ப்ளைண்ட்டை பார்ப்போம்.
ம்
திமுக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறது நீங்களே பார்க்குறீங்களா இல்லையா? முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? கூண்டை போட்டு உட்கார வச்சு டிவி காமிச்சு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இதெல்லாம் என்ன மேடம் இது? எதை நோக்கி போகுது நாடு? யாரையுமே இப்போ நாங்கள் கேம்பெயின் போகிறோம் மேடம், எல்லாத்தையும் கொண்டு போய் கூண்டில் உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன புதுசு புதுசாக ஸ்டண்ட் ஃபாலோ பண்ணுவீங்களா நீங்கள்? புதுசு புதுசாக இனோவேட் பண்ணுவீங்களா?
அப்ப நீங்க அந்த வீடியோ எடுத்துட்டு வந்துருங்க சார், நம்ம சேனல்லே போட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்.
எங்க ஊரே எங்க எல்லா சேனல்லையும் வருதுங்க. ஊரு நான் எடுத்து அனுப்புறேங்க. I send you the video, நீங்கள் பாருங்க.
நீங்க வேணா எழுத்து அனுப்புங்க சார்.
கூண்டு கூண்டா போட்டுக்கிட்டு ஒரு கொடியை வச்சுக்கிட்டு கஷ்டமா இருக்குங்க தமிழக மக்கள்.
சார் எல்லாரும் விக்கிரவாண்டி போயிடலாம் போல இருக்கு.
எதுக்கு? ஆமாம் போயிடலாம் போல, சாப்பாடு நிச்சயம். ஆனால் அதுலேயும் பார்ப்பான் ஓட்டர் ஐடி காட்டுவான், மாட்டிப்பீங்க நீங்கள்.
ஓ, அதனால சார் நான் செய்ய மாட்டேன் சார்.
அது செய்யாதீங்க. ஆமாம் ஆமாம், அது இல்லாமல் அந்த மாதிரி மானங்கட்ட இல்லை மேடம், அந்த மாதிரி மானங்கட்ட சாப்பாடு நமக்கு வேண்டாம் மேடம்.
நான் இன்னும் போறவன்.
நம்ம திமுக காரன் போடுறது எதுவுமே வேண்டாம் மேடம். அவன் கவர்மெண்ட் என்னைக்கு ஒழிவுன்னு இருக்கு. இன்னொன்று பாருங்க, 2 மேயர் ராஜினாமா பார்த்தீங்களா?
ஆமா சார்.
பார்த்துக்கோங்க, இந்த ஆட்சியே ராஜினாமாவுடைய ஆட்சி. ஆனால் இன்னைக்கு சுற்றிட்டு தான் இருக்காங்க. 2 மேயர் ராஜினாமா, காரணம் சொல்லுங்க. புரியுதா? சஸ்டைன் பண்ண முடியல அவங்களாலே. கப்பம் கட்டணுங்க, முடியலங்க. மாசமான 10 லட்சம் கோடி 20 லட்சம் கோடி எங்கே போவாங்க மேயர்? அது இல்லாமல் மேயரோட இப்போ நீங்கள் தான் மேயர்னா உங்கள் வீட்டுக்காரர் பிரச்சனை பண்ணுறது ஊரெல்லாம்.
ம்.
அப்போ எப்படி நிர்வாகம் நடத்த முடியும்? அதுவும் பெரிய பெரிய தலைநகரங்கள். திமுக லட்சணம் இவ்வளோதான். இன்டர்னல் பாலிடிக்ஸ்லேயும் அவங்க அந்த லட்சணம் தான். வெளியில் வந்து மக்களை சார்ந்து வரும்போது இதே லட்சணம் தான். இப்படி லட்சணமே இல்லாமல் அவலட்சணமாக ஒரு ஆட்சியை பண்ணிக்கிட்டு கேட்டால் 40 எம்பின்றது கதை சட்டை போட்டுக்கிறது, அப்படியே நடந்து போகிறது, இதே ஒரு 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 இதுவாக வச்சு நடத்துகிறாங்க. இன்னும் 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 இவங்க பண்ண முடியாது மேடம். உதயநிதி அண்ணாங்களாம் ஈஸியாக வந்துடலாம், பட்டத்தில் இளவரசர் நினைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நாங்களெல்லாம் இருக்கோம், எங்களை போன்ற யங்ஸ்டர்ஸை பாஜக உருவாக்குது.
Okay sir.
நாங்களாம் நிச்சயம் விட மாட்டோம். தமிழக மக்கள் எங்களையும் பார்ப்பாங்க, சீ பிள்ளைங்க நல்லா பேசுதே, ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
ம்.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ நிச்சயமாக அது போன்ற
எப்படி வேணாலும் தேர்தல் களம் எப்படி வேணாலும் மாறலாம் சார். அதை வந்து யூகிக்க முடியாது. ஸோ அண்ணாமலை சார் சொன்ன இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மூன்றாவது மொழி தமிழகத்துல வர்றதுல தப்பு கிடையாது, ஆனா அது ஹிந்தி வரக்கூடாதுன்னு யோசிக்கிறது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இப்ப நம்ம பெரும்பாலும் ஒரு பள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3 லாங்குவேஜ் இருக்கும் சார். ஹிந்தி இருக்கு, தமிழ் இருக்கு. நான் சொல்றது செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் தவிர்த்து ஹிந்தி, தமிழ், அண்ட் அதே மாதிரி இன்னொரு லாங்குவேஜை ஃப்ரெஞ்ச் எடுத்து படிக்கிறாங்க, சமஸ்கிருதம் எடுத்து படிக்கிறாங்க, அந்த மாதிரி படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உருது எக்ஸ்ட்ராவா வருது, இது வேணா நம்ம வந்து எதிர்க்கிற மாதிரின்னு ஒரு விஷயமா பாக்குறீங்களா?
பாஜக எதிர்க்கலைங்க. உருது வரதை நாங்கள் வரவேற்கிறோம், ஹிந்தி வர்றது வரவேற்றுக்கோங்க.
ஓகே.
நீங்கள் ஹிந்தி எக்ஸாம் எழுதுறவங்க எத்தனை பேர் எழுதுறாங்க தெரியுமா? எடுத்து பார்த்துருவோமா ரேஷியோஸ்?
நானே படிச்சிருக்கேன் சார் ஹிந்தி.
கரெக்ட். ஸோ அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்றவாறு போகணும் தான் மத்திய அரசு நினைக்குது.
ம்.
ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் எதனா போய் கற்றுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இவங்க பண்ணுற அந்த கோலி ஆட்டம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு, திருட்டு பையனா இருக்கானே இவன் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அந்த பயத்தில் தான் மேடம் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு விஷயமே தெரியக்கூடாது. தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவீங்க? நான் மாட்டிப்பேன், நான் திமுக வந்து என்ன பண்ணுவேன், மாட்டிப்பேன். அதனால விஷயம் தெரியாமல் மக்களை அப்படியே வச்சுக்கிட்டோம். ஏங்க ஒருத்தருக்கு விஷயம் தெரியுதுங்க, நல்லா படிச்சுட்டான், நல்ல விஷயம் தெரியுது, யாராவது கூண்டில் உட்காருவாங்க? அது மாதிரி 20 நாள் கூண்டில் உட்காந்து சாப்பிடுவாங்களா? நான் மக்களை தப்பாக சொல்லுங்க, அவங்க வீட்டில் நானும் ஒரு மகன், அந்த அளவு நடத்துகிறாங்க என் மக்களை. இவ்வளோதான், ஏய் நீ இவ்வளோதான், ஒரு மண்டபத்தை போடு, சோத்தை போடு, உட்காரு, ஓட்டை போட்டு போ. என் மக்களோட நிலைமை இப்படி அப்படி இருக்குங்க. வயிறு எரிதான் எரியலையா? அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. கேம்பெயினுக்கு போகக்கூடிய எங்களுக்கு கேம்பெயினில் போனால் ஆள் இல்லை. காரணம் எல்லாரும் ஓட்டிருக்காங்க. இங்கே நிலைமை அப்படி இருக்கு. இதெல்லாம் மாற்றணும். தமிழகத்தில் மாற்றம் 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 150 தடவை எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தூக்கத்தெல்லாம் விட்டு உங்களுக்காக சுற்றிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்களாம் கடல்களே தோண்டாங்க, நாங்களே சுற்றிட்டு இருக்கோம், 24 ஹவர்ஸ் சுற்றுறோங்க. எதனால? நாளைக்கே நாங்கள் ராஜ்யசபா எம்பி ஆயிடுவோமா?
இல்லை எம்எல்ஏ எம்பி ஆயிருவோமா? மக்களை நோக்கி ஏதேனும் ஒரு மாற்றத்தை, ஒரு இண்டிகேஷன் இந்த மக்கள் தரணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து போனோம். அந்த எதிர்பார்ப்புக்கு சத்தியமாக மக்கள் எங்களுக்கு பிராயச்சித்தம் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு 12% வாக்கு தனிப்பட்ட முறையில் வாங்கியிருக்கிறோம். அதுவே பெரிய பெருமை, சந்தோஷமாக நினைக்கிறோம் நாங்கள்.
சார், இவ்வளோ அரசியல் பரபரப்புல அண்ணாமலை திடீர்னு ஓய்வு எடுக்க காரணம் என்ன சார்?
ஓய்வுலாம் இல்லை மேடம். நீங்கள் அண்ணாமலை ஓய்வு எடுன்னு யார் சொன்னா சொல்லுங்க?
இல்ல, அவரே தான் சொன்னாரு, நான் 6 மாதம் வந்து அரசியல்ல இருந்து விடுப்பு எடுத்துட்டு நான் படிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. ஓய்வறியாத ஒரு உழைப்பாளி இன்னைக்கு மக்களுக்காக பெரிய ஒரு டெசிக்னேஷன் இருந்தார் மேடம். பெரிய ஒரு போர்ட்ஃபோலியோ, பெரிய போலீஸ் பந்தோபஸ்து, பெரிய டெசிக்னேஷன் இருந்தவர் இன்னைக்கு டக்குன்னு அங்கேருந்து இறங்கி வந்து களத்தில் நிற்கிறார்.
ஓகே சார்,
bjp பொறுத்தவரையிலங்க பெரிய பெரிய பதவியில விட்டு வந்து மக்களுக்காக நிற்கிறவங்க எவ்வளோ பேர். இன்னைக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இப்போ நீங்கள் கவர்னர் வந்திருப்பீங்களா அங்கேருந்து? யாருமே வர மாட்டாங்க மேடம். ஆனால் அதையெல்லாம் விட்டு துறந்துட்டு என் மக்கள் தான் முக்கியம் வந்து நிற்போம். அதுதான் பாஜக ஒரு பெரிய ஒரு தாய் பாசம்.
ஜெயிச்சிருந்தா எம்பி ஆயிருப்பாங்க சார். ஆளுநரும் எம்பியும் கிட்டத்தட்ட ஒரு விதமான பதவிகள் தானே.
ஆளுநர்ன்றது மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் மேடம்.
ஆமா, அது ஒத்துக்கிறோம், கவர்னரு.
அதாவது மிகப்பெரிய போஸ்டிங்கு. அவங்க அந்த 2 மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தாங்க. எதுக்குங்க விட்டு வந்து நிற்கணும்? இப்படி ஜெயிச்சுட்டா மந்திரி அப்படி. அதாவது பார்த்தீங்களா, அப்போ கூட அந்த நரேட்டிவ், அந்த திமுகவோட அந்த ஒரு சாயல் உங்களுக்குள்ள உள்ள இருக்கு. ஜெயிச்சா மந்திரி ஆயிடுவாங்க, சும்மா வந்தாங்க. பெரிய ஒரு தியாகங்க. இப்போ அண்ணாமலை வந்தார், 9 வருஷம் சர்வீஸ்ல இருந்தார். அவர் இருந்தாருன்னா அவங்க குடும்பமே செட்டிலுங்க. அவங்க பசங்களாம் எங்கள் அப்பா பெரிய போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்குங்க எனக்கு தரையில் வந்து நிற்கணும்? இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சாகணும். நானும் 10 பேர் போல எவன் என்ன பண்ண, திமுக தானே திருட்டு போய் தான் பரவாயில்ல ஓட்டு போடுறேன்னு சொல்லி டீன் சூரியனை போட்டு வரமாட்டேன். அதை மாற்றி தாமரைக்கு போட வைக்கணும். இந்த மக்களை மாற்றி மடை மாற்றி நல்ல வழி கொண்டு வரணும்னு சொல்லி நினைக்கிறோம்.
சார், ஒருவேளை bjp ஜெயிச்சரா முதலமைச்சர் அண்ணாமலை அவர்கள் தானே, அப்ப கூட அவங்க மகன்கள் சொல்லிக்கலாம்ல எங்க அப்பா முதலமைச்சர்னு.
சக்கரை இருக்கா? கொஞ்சம் சக்கரை கொடுங்க பிரதர். உங்கள் வாயில சக்கரை போடுறேன் மேடம். 2026 மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தலைமையில் ஆட்சி அமைப்பது உறுதி. இதை நான் ஒன்றும் இதுவாக சொல்ல, உங்களை போன்ற காமன் பீப்புளே இன்னைக்கு அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிட்டா அப்படின்னு சொல்லும் போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயம் முதலமைச்சர் ஆவார். என்ன திரை பிரபலங்கள், என்ன பெரிய பெரிய விஷயங்கள் பேசி திமுக காரங்க என்னென்ன ஸ்டண்ட் வச்சு பணம் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரிங்க, ஒரு கட்டத்தில் பலூனுங்க, ஒரு பலூன் வாங்குறீங்க, ஓரளவு ஊதினே இருக்கலாம். ரொம்ப ஊதும்போது நான் என்ன பெரிய காஸ்ட்லி பலூன் பஸ்ட் ஆகிடும்.
ஆமா,
ஆமாங்க இல்லையா? திமுக அது போல தான் நல்ல பலூன் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஊத ஊத உடஞ்சிரும். இன்றைக்கி திமுகவை நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஊதி அவர்களை வந்து நாங்கள் அவங்க பண்ணக்கூடிய அவங்க பண்ணக்கூடிய அவமானங்கள், அவங்க பண்ணக்கூடிய ஊழல்கள்லாம் அழகாக தோலுறுத்தி காமிச்சு வச்சிருக்கிறோம் மக்கள்கிட்ட. இன்றைக்கி மக்கள்லாம் ரிஃபைன் ஆகிட்டே வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அப்படியே மாற்றி மாற்றி மாற்றம் என்றது கொஞ்சம் பொறுமையாக நடக்கும். திடீர்னு ஒரே நாளில் மாற்றம் பண்ணலாம்.
ஓகே
அதுவும் நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை அடர்த்தியாக பிடிச்சிட்டு இருக்காங்க, அப்படியே பேய் பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க மக்கள்லாம். இன்னைக்கு இந்த பேயையும் பிசாசையும் ஒழிச்சே ஆகணும். உண்மையான ஒரு நல்ல ஆண்மகன்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க நாங்கள்லாம் வருவோம், நிச்சயம் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைச்சது.
சார். அப்ப இந்த 6 மாசம் கேப் எதுக்கு சார்? bjp மேலிடத்துல இருந்து ஏதாவது ப்ரெஷரா, இல்ல அண்ணாமலை அவர்களே வந்து ஏதாவது முடிவு எடுத்திருக்காரா?
போர் மேடம் சர்வதேச ஒரு அரசியல் பயிலத்துக்காக போறாரு, படிக்க போறாரு.
படிக்க போறாரு.
6 மாத காலம் தான். அரசியல் கட்சியை அண்ணன் எங்க இருந்தாலும் அண்ணனுடைய வழிகாட்டுதல், அண்ணனுடைய ஒரு எல்லா விஷயங்களுக்கும் இருக்கும். நிறைய மூத்த தலைவர் இருக்காங்க எங்களை இங்கே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. அண்ணன் எல்லாம் நேற்றே சொல்லியிருக்கிறாரு, நான் ஓவர்லுக் பண்ணி சொல்லக்கூடாது.
கட்சி தலைமைக்கு எனக்கு உத்தரவிடட்டும், நான் அதுக்கப்புறம் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. தம்பியும் நான் அதை வழிமுனைகிறேன். அண்ணன் லண்டன்ல இருந்தாலும் சரி, அண்ணன் அமெரிக்கால இருந்தாலும் சரி, அண்ணன் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, தமிழக பாரதிய ஜனதா கட்சியை அவர் வழிநடத்தக்கூடிய எல்லா மாற்றமும் அவருக்கு இருக்கு. எஃபிஷியண்டாக பண்ணுவார், அதுல எந்த வருத்தமும் இல்லை.
ஸோ அப்போ அவர் படிக்க தான் போறாரு. இந்த அன்வான்டா வரக்கூடிய இந்த செய்திகள் எதுவுமே நம்பத்தக்கது இல்லை இல்லையா சார்?
இல்லைங்க, இல்லைங்க, இன்டர்நேஷ்னல் அளவு politics தெரிஞ்சு, இன்னைக்கு இந்தியா அளவில் politics தெரிஞ்சு எங்கள் அண்ணன் புரட்சி கலைஞர் அண்ணாமலை சாட்டி எடுத்து அடி வெளுக்கிறாரு.
ஏன்னா கட்சி மேலிடம் சொல்லிடுச்சு. ஓகே.
இங்க இருக்கவங்களை பாக்குறீங்களா இல்லையா? ஒரு கேள்வி பதில் சொல்ல முடியாது. அது திமுகவாலும் சரி, அதிமுக சரி, காங்கிரஸ் சரி, யாரா இருக்கட்டும் பதில் சொல்ல முடியாது. சாதாரண எல்லா கட்ட அரசியலும் தெரிஞ்ச எங்கள் அண்ணன் எந்த அளவுக்கு பேசுறாருன்னா, இன்னைக்கு சர்வதேச அரசியல் படிக்க போறாரு. வெயிட் அண்ட் சி, இவங்கெல்லாம் என்னென்ன கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ண போறாங்க பாருங்க. பெரிய அளவில் தாக்கம் இருக்கும். அவர் போறாருனாலே எல்லாம் மக்கள் சார்ந்த விஷயம் தான். அவர் தனிப்பட்ட முறையில் இதுக்காகலாம் போல, மக்களுக்கான விஷயம் தான். இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சு வரணுங்க. இவங்களை ஒழிக்க, இவர்களை ஓரங்கட்டி இன்னும் பல விஷயங்கள், பல டேட்டா தெரிய வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு முன்னோட்டமாக அண்ணன் போறாரு. அதில் எந்த இதுவும் இல்லை, எந்த சலனமும் எந்த குழப்பமும் கிடையாது.
அப்ப இந்த 6 மாத காலம் யார் உங்களை தலைமை ஏற்க போறாங்கிறது இதுக்கப்புறம் கட்சி தலைமை முடிவெடுக்கும் இல்லையா சார்?
மேலிட தலைமை அதுக்கான முடிவை எடுக்கும். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தான் தலைமை, எங்களை தாங்குவார். அதை தாண்டி மூத்த நிர்வாகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க,
இல்ல இப்போ இல்லாத கேப்ல சொல்றோம். இந்த கேள்வி வந்து அவர் இல்லாதப்போ கட்சியோடைய வழி நடத்தலுக்கு உங்களுக்கு.
நிறைய பேர், நிறைய மூத்த நிர்வாகிகள். குறிப்பா எங்க அக்கா தாமரை நாயகி அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, உள்ளிட்ட பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்க பேர் மட்டும் கோச்சிக்காதீங்க, நிறைய பேர் இருக்காங்க. அக்கா வானதி இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அதனால கட்சியை வழிநடத்துவதில் எந்த சிக்கலும் இல்லை.
ஓகே
புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் போன வேகத்தில் ஸ்பீடாக வருவார், இங்கே பொலிட்டிக்ஸை ஸ்பீட் பண்ணுவார். நிச்சயமாக வெற்றி வாகை என்பது எங்களுக்கு உறுதி, எளிது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க சொன்ன எல்லா மாற்றங்களும் தமிழ்நாட்டுல நடந்து தமிழக மக்களுக்கு நல்லது நடந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய சேனல் மூலமா நாங்க சொல்றது வந்து எந்த வெளிப்படை கருத்தா இருந்தாலும் அது மக்கள்கிட்ட போய் சேரணும். அது bjp யா இருந்தாலும், நாம் தமிழரா இருந்தாலும், திமுகவா இருந்தாலும், யாரா இருந்தாலுமே. ஸோ அந்த வகையில தான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்ட எல்லா கேள்விகளுமே அந்த அடிப்படையில தான் இருந்துச்சு. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.